Praise the Lord. கர்த்தர் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நான் நன்மை நல்லது செய்கிறேன், நான் நீதிமானா இருக்கேன், நான் கஷ்டப்படுறேன், ஆனால் நிறைய பாவம் பண்ணுறாங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னு சோர்ந்து போயிருக்கீங்களா? பாருங்க, உங்களுக்காக தான் வேற்ற வசனம் சொல்லப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா, பாவி நூறு தரம் பொல்லாப்பு செய்து நீடித்து வாழ்ந்தால் என்ன, நல்லவனும் கர்த்தருக்கு பயந்து அஞ்சி நன்மை நன்மையானதை செய்வான் செய்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள் நீங்க கர்த்தருக்கு பயந்து அஞ்சிருக்கீங்கல்ல, உங்களுக்கு கர்த்தர் நன்மையானது தருவாராம். ஆனா பாவியோ பொல்லாப்பு செய்து நீடித்து வாழ்ந்தால் என்னன்னு சொல்லியிருக்கு. வாழ்ந்தா என்ன, வாழாட்டி என்ன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நீ பாவியான மனுஷன் நான் பார்க்காதீங்க. அது மாத்திரமில்லை, இன்னும் வசனம் கூட சொல்லப்பட்டிருக்கு. பாவியான மனுஷன் என்ன பண்றானுங்களா, ஆஸ்தி யாருக்காக தங்களை சேர்த்து வைக்கிறானா, நல்லவனுக்காக சேர்த்து வைக்கிறானுங்களாம். அது மாத்திரமில்ல, நல்லவர்களோ ஆஸ்தியை பிள்ளையின் பிள்ளைகளுக்கு சுதந்திரமா இருக்குதுங்களாம். இந்த நாள்ல நீங்க நல்லவர்களா இருக்கீங்களா? இன்னும் நல்லவர்களா இருங்க. இன்னும் வசனம் கூட சொல்லப்பட்டிருக்கு. பாத்தீங்கன்னா, கர்த்தர் ஆண்டவர் சொல்றாரு, நல்லவனா ஆண்டவருடைய பார்வையில யாரெல்லாம் நல்லவர்களா இருக்காங்களோ அவர்கள் கடவுள் என்ன தெரியுங்களா தராராம், ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் தராராம். தேவ ஞானத்தை தராராம், தேவ இன்பத்தை தராராம், தேவ ஞானம் ஆண்டவருடைய அறிவை தராராம். இந்த நாளை பத்தி இதை விட நமக்கு என்ன வேணும் பார்த்தீங்களா? இந்த நாள்ல ஆண்டவரே நமக்கு ஞானத்தை அறிவு இன்பத்தை தர்றதா இருக்காரு. இன்னும் நீங்க நீதியா இருங்க, இன்னும் நல்லவர்களா இருங்க. இன்னும் உங்க பிள்ளைகளுக்கு ஆசி, பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு உங்க ஆசி சுதந்திரமா வைக்கப்படுமா? பாவியை பார்க்காதீங்க, பாவி தீவினை தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கு, நல்லவர்களுக்கும் நன்மை தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள்ல பாவியான வழி நிக்காதுன்னு சொல்லப்பட்டிருக்கு, பரியாசக்கார உட்கார்த்த உட்கார்ந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள்ல பாவிங்க பாவமானவங்களை பார்த்து அவ வழிகளை கற்றுக்கொள்ள வேணாம். இன்னும் நீதியா இருந்து இன்னும் நீதியானவர்கள் செய்யுங்க, இன்னும் ஆண்டு ஆசிரியர் பெற்றுக்கொள்ளுங்க. Praise Lord, God bless you.